வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. ND பார்த்தீங்கன்னா சந்தைக்கு புதிய ரக IEM type earphone launch பண்ணியிருக்காங்க. அதாவது ND Nice IEMங்கிற பேரில் வராங்க. IEMனா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது ஆடியோ இன்ஜினியர்ஸ் மட்டும்தான் இதை பயன்படுத்துவாங்க. சிலர் வந்து இன்னும் IEMனா என்னன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. பொறுமையாக இருங்க. அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை பற்றி நான் உங்களுக்கு ஆழமாக சொல்லித்தரேன், சரியா? ஆடியோ இன்ஜினியர்ஸோட பேக்கெட்டில் கண்டிப்பாக இது இருக்கும். இந்த இயர்ஃபோனை நம்ம இந்த வீடியோவில் நம்ம அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னா, IEMோட ரேட்டு வந்து 3500லேருந்து 5000 ரூபாய் மேலே தான் போகுமே தவிர கம்மியாகாது. ஸோ அப்படி பார்க்கும்போது பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஏதாவது இருக்குமான்னு பார்க்கும்போது இதோட விலை வந்து வெறும் 2000 ரூபாய் தான் வருது. ஸோ அதனால் இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ Gadgets எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும், ஆஃபர் கோடு, கூப்பன் கோடு, ஏதாவது அலர்ட்ஸ் எல்லாம் வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே உங்களுக்கு ஏதாவது புதிய புதிய பெஸ்ட் டீல்ஸ், ஆஃபர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் அப்டேட் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பேக்கிங்கை பிரிக்கிறேன். ND Nice IEMோட பேக்கிங்கை பிரிக்கும் போது டாப்பில் பார்த்தீங்கன்னா பட் இருக்குது. பட் வந்து ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. நான் யோசித்தேன் 2000 ரூபாய் பட்ஜெட்டில் தான் தராங்க, எப்படி இருக்குமோன்னு யோசித்தேன். நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப ப்ரீமியமாக சூப்பராக ஃபினிஷிங் பக்காவாக இருக்குது. தென் பொதுவாக அந்த IEM type earphone வாங்கும்போது 2 பேர் ஆஃப் இயர் டிப்ஸ் தான் தருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கலெக்ஷன் தந்துருக்குறாங்க. நீங்கள் இயர் டிப்ஸை பாருங்கள், கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது. தென் இந்த இயர்ஃபோனை வைக்கிறதுக்கு, IEM type இயர்ஃபோனை வைக்கிறதுக்கு ஒரு பவுச் தந்திருக்கிறாங்க, ஒரு அழகான ஒரு கலரில் தந்திருக்கிறாங்க. தென் இந்த IEM type வரும்போது கண்டிப்பாக 2 பின் கேபிள் எல்லாத்துக்குமே தருவாங்க. IEMனாலே உங்களுக்கு 2 பின் கேபிள் வரும். அந்த 2 பின் கேபிள் வந்து இருக்குது. தென் பேப்பர் ஒர்க்ஸ், இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும், சரியா? தென் IEMனா என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க, சரியா? அதாவது இதோட ஃபுல் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா இன் இயர் மானிட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இன்னும் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்ல போனால் எப்படி சொல்லலாம்னா, கண்டிப்பாக நிறைய பேரோட வீட்டில் வந்து CCTV camera இருக்கும். அதில் ஒரு மானிட்டர் வச்சுருப்பாங்க. அந்த CCTVயில் ஒரு 6-7 கேமரா கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே ஒரே மானிட்டரில் நீங்கள் வந்து வியூ பண்ணி பார்க்கலாம், என்ன நடக்குது ஒவ்வொரு கேமராலையும் என்ன நடக்குங்கிறத வியூ பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ ஆடியோ இன்ஜினியர்ஸ் வந்து அவங்க பேக்ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஆடியோ டிவைஸ் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. அதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நிறையா வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதோட இம்பேக்ட் எந்த மாதிரி இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக, அதாவது அவங்க வந்து ஒரு சின்ன குறை இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்காக தான் இதை வந்து பயன்படுத்துவாங்க. நண்பா, இப்போ உங்களுக்கு கிளியர் கட்டாக புரிஞ்சிருக்கும். அதாவது இதை வந்து பொதுவாக ஆடியோ இன்ஜினியர்ஸ் தான் வச்சுருப்பாங்க.
ஆடியோவில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை கண்டுபிடிக்கிறதுக்கும் அணு அணுவாக ரசிக்கிறதுக்கும் இதை வந்து பயன்படுத்துவாங்க. இதோட தேவைகள் வந்து ஆடியோ இன்ஜினியர்ஸை தவிர பொதுமக்களும் இதை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுமக்கள்னு வரும்போது 5000 ரூபாயில் எனக்கு ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இயர்ஃபோனை வாங்குகிற ஆட்கள் மார்க்கெட்டில் நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது முதல் முதலாக அர்ப்பா நெட்டுங்கிற இன்டர்நெட்டு வந்து நம்ம காமனாக மக்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மிலிட்ரி தான் அதை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இப்போது இதை வந்து காமன் மக்களும் இதை பயன்படுத்துறது மாதிரியான சிஸ்டம் வந்துடுச்சு. நண்பா, இதை இன்னும் ஷார்ட்டாக சொல்ல போனால் இது வந்து ஃப்ளாக்ஷிப் லெவல் IEM earphone சொல்லிக்கலாம், ஃப்ளாக்ஷிப் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். தேவைப்படுறவங்களுக்கு பை லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். யார் யார் ஐஎம்மோட அடிக்ட் இருக்கிறாங்களோ, அதாவது இது மூலிமா பாட்டு கேட்கும்போது உங்களுக்கு தனித்துவம் வந்து கண்டிப்பாக தெரியும். அதாவது நார்மல் இயர்ஃபோன் கூட இதை கம்பேரே பண்ண முடியாது, அந்த மாதிரி ஒரு லெவலுக்கு இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பொதுவாக எல்லாருக்கிட்டையுமே கண்டிப்பாக பார்க்க முடியாது. இவ்வளோதான் வித்தியாசம். இந்த மாதிரி யூனிக்கான விஷயத்தை நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு நிறைய ஐஎம் டைப் இயர்ஃபோனை நம்ம சேனலில் அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி இது வந்து பட்ஜெட் செக்மெண்ட்டில் வரக்கூடிய 2000 ரூபாய் பட்ஜெட்டில் வரக்கூடிய ஐஎம் டைப் இயர்ஃபோன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஏன்னா ஒரு கம்மி ரேட்லேயே ஐஎம் டைப் இயர்ஃபோன் மார்க்கெட்டில் இருக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரியப்படுத்தியிருக்கிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.